இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை ஞானம். யோபு 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுது, நீங்கள் பேசாதிருந்தால் நலமாகும், அது உங்களுக்கு ஞானமாய் இருக்கும். நாங்கள் ஞானமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் பேசாமல் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் அமைதியாக இருக்கிறது இலகுவானதல்ல, பேசாமல் இருக்கிறது இலகுவான காரியம் அல்ல. உதாரணமாக கோபம் வருகிறதான சந்தர்ப்பத்தில் நாங்கள் எப்படியும் வார்த்தைகளை கொட்டி தீர்த்து விடுவோம். அப்படி செய்யாமல் அமைதியாக இருக்கிறது கடினமான காரியமாக இருக்கிறது. அப்படி நாங்கள் அந்த கடினமான காரியத்தை செய்கிறோமாக இருந்தால் அது எங்களுக்கு ஞானமானதாக இருக்குமா. பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்று சொல்லி வசனம் பார்க்கிறோம். ஆகையால நாங்கள் மற்றவர்களிடத்தில் எங்களை நிரூபித்து கொள்வதற்காகவோ அல்லது ஏதாகிலும் ஒரு காரியத்தில் எங்களை நாங்கள் உயர்த்துவதற்காகவோ அந்த இடத்துல நாங்கள் பேசாமல் தேவன் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி விடுகிறோமாக இருந்தால் அது எங்களுக்கு ஞானமாக இருக்கும். தேவனையும் சிலுவையில் அறையிற சந்தர்ப்பத்தில் அவ்வளவு தூரமாய் அவரை கொடுமைப்படுத்திய போதும் அவர் எதுவும் பேசாதிருந்தார். அப்படியா எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் யுத்தம் செய்வார் என்று சொல்லி எந்த காரியமாக இருந்தாலும் நாங்கள் பேசாமல் இருக்கிறது எங்களுக்கு நலமாயிருக்கும். அதுவே எங்களுக்கு ஞானமாகவும் இருக்கும். Have a nice day.